வணக்கம் நண்பா. இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா சன் ஹேங் அப்படின்னு சொல்கிறதுல எஸ்ஹெச் ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டு ஜிபிஎஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் என்னென்ன இருக்குன்னா ஜிபிஎஸ் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மேப் இருக்குது, அதாவது மெமரி கார்டு தெரியுதுங்கள்ல. ஸோ மெமரி கார்டு இருக்குது, நார்மல் மெமரி கார்டு தான், நம்ம மொபைலில் போடுறோம்ல சின்ன மெமரி கார்டு தான். ஐநூற்றி எண்பதில் வர்ற மாதிரி பெரிய மெமரி கார்டெலாம் கிடையாது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வேறு என்ன இருக்குன்னா AIS இருக்குது, ஓகேங்களா. ஸோ ஏஐஎஸ்லேயும் வந்து ரிசீவர் அண்ட் டிரான்ஸ்பாண்டர் அப்படின்னு சொல்கிற ரெண்டு ஆப்ஷனுமே இந்த ஜிபிஎஸ்சில் இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஜிபிஎஸை பற்றி தான் இன்றைக்கி வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம், ஓகேங்களா. ஸோ யாரெல்லாம் வந்து ஒரு சன்ஹேங் செட் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறீங்களோ அவங்க இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு வகையான கிளாரிஃபிகேஷன் கிடைக்கும். ஸோ மறுபடியும் சொல்லிக்கிறேன், இந்த செட்டோட நேம் வந்து சன்ஹேங் எஸ்ஹெச் ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டு இல்லை சுன்ஹேங் அந்த மாதிரி எதுனாலும் சொல்லிக்கிறலாம். இந்த செட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஜஸ்ட் நான் உங்களுக்கு ஆன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதில் என்னென்னலாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறதையும் சொல்லிடுறேன். ஸோ ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜிபிஎஸ் மெரைனுக்காக போட்டது தான். இதில் வே பாயிண்ட்டு நம்ம ஐயாயிரம் வே பாயிண்ட் வரைய பதிஞ்சிக்கலாம், நூறு ரூட்டு பன்னெண்டு ட்ராக்கு பதிஞ்சிக்கலாம், ஓகேங்களா. ஸோ ஸ்டோரேஜ் வைஸ் வந்து மற்ற ஜிபிஎஸ்ஸை கம்பேர் பண்ணும்போது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஆனால் என்னென்னா இவங்கள்ட்ட வந்து சில பேர் வந்து எனக்கு இந்த செட்டு தான் வேணும், இந்த பிராண்டடை சில பேர் லைக் பண்ணுறாங்க, ஏன்னா AIS வந்து நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறதுனால. ஸோ அவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நம்மளோட நோக்கமே வந்து இருக்குது எல்லா ஜிபிஎஸ்ஸையுமே நம்ம எப்படியாவது தேடி தேடி நம்ம சேனலில் போடுறது தான். அதுக்கு மீனவர்களான உங்கள் சப்போர்ட் இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து இந்த சேனலை வந்து போய்கிட்டே இருக்க முடியும். ஏன்னா நம்ம ஸ்டார்டிங்லேருந்து இப்போ வரையும் வந்து நம்ம மீனவர்களுக்காக மட்டுமே இந்த ஜிபிஎஸ் ரிலேட்டடாக போட்டுக்கிட்டு இருக்கோம். உங்களோட சப்போர்ட் இருந்தால் தான் மேலும் மேலும் போட முடியும், ஓகேங்களா. ஸோ நமக்கு வந்து உங்களோட சப்போர்ட் தேவை. அதனால் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது இருந்தாலும் அவங்களுக்குமே இந்த ஜிபிஎஸ் ரிலேட்டடாக தேவைப்பட்டால் அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, ஓகேங்களா. ஸோ ஜஸ்ட் வந்து ஸ்க்ரீன் வந்து அஞ்சு இன்ச்சு ஸ்க்ரீன் தான் இருக்குது. ஸோ கலர் தான், ஓகேங்களா. ஸோ அஞ்சு இன்ச்சு ஸ்க்ரீனில் கலரிங் வந்துடுது, G P S, map, memory card and A I S வந்துடுது. இதில் வந்து இன்பில்ட் ஆண்டனா கிடையாது, எக்ஸ்டர்னலாக தான் ஆண்டனா போடணும், ஓகேங்களா. So antenna pin, N M E R pin, power card. Power வந்து ஜஸ்ட் நார்மலாக வந்து டூ பின்னு போட்டாவே போதும். இது வந்து ஒரு பிராண்டட்லாம் கிடையாது, இது வந்து ஒரு சைனா மேடு தான், ஓகேங்களா. ஜஸ்ட் நான் ஸ்க்ரீனில் ஒவ்வொரு பேஜ் வைஸாக காட்டிடுறேன். இது வந்து காம்பஸ் பேஜு, அதுக்கப்புறம் இது வந்து செட்டிங்ஸ் பேஜ் தெரியுதுங்களா. ஸோ செட்டிங்ஸ் வர்ற பேஜு, அதுக்கப்புறம் வேறு என்னென்ன வருது அப்படின்னு சொல்கிறதையுமே உங்களுக்கு வந்து காட்டுறேன். இது வந்து ரோடு காம்பஸ்ஸு, நார்மல் காம்பஸ்ஸு, இது வந்து புர்னோவில் வரும்ல அந்த மாதிரி உள்ளது. இது நார்மலாக நம்ம லேட்டிடியூட் லேட்டிடியூட் நம்பர் மட்டும் காட்டுறது. இதுவுமே புர்னோவில் வர்ற ஸ்கேல் காம்பஸ்ஸு, ஓகேங்களா. ஸோ என்னென்ன பேஜ் வருது அப்படின்னு சொல்கிறது நீங்களே பார்த்துக்கிறங்க. நார்மலாக இது வந்து நம்ம ஸ்பீட் ப்ரெஷர் கேஜ் அப்படின்னு சொல்லுவோம்ல, ஸோ அந்த கேஜ் பார்த்துக்கிறது. இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்க்ரீன்லேயுமே வந்துடுது. இது வந்து மேப்போட ஸ்க்ரீன். ஸோ மேப்லேயுமே நமக்கு ஜூம் இன் அவுட்டுக்கு செப்பரேட் பட்டன் இருக்குது, தெரியுதுங்களா. இப்போ வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ், அடுத்து வந்து டூ நாட்டிக்கல் மீட்டர்னு மாறும். ஸோ இந்த மாதிரி நமக்கு தேவையானதை வந்து நம்ம வந்து வச்சுக்கலாம். ஜூம் இன் அவுட்டுக்கு தேவையான பட்டன்ஸ் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. ஆனால் அமுக்கும் போது கொஞ்சம் ஸ்லோவாக தான் வருது. இப்போ பாருங்கள், நான் ப்ரெஸ் பண்ணிட்டு ஒன் பாயிண்ட் ஃபைவ் வருது.
மறுபடியும் ப்ரெஸ் பண்ணுறேன், கொஞ்சம் லேட்டாக தான் ரெண்டே வருது பாருங்கள். ஸோ இதில் வந்து ஸ்லோ இருக்குது, அதையுமே நீங்கள் பார்த்துக்கிறங்க. நார்மலாக வந்து பட்டன்ஸில் வந்து நம்ம நேம் மாற்றுறதுக்காகவும் இந்த பட்டன் யூஸ் பண்ணிக்கலாம். Way point, way point list, route அப்படின்னு இருக்குதுங்களா? ஸோ அதுக்காகவும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் மெனு கிளிக் பண்ணுறேன். இப்போ எனக்கு வந்து ஏழாவது வந்து ஸ்மூத்துன்னு இருக்குது. இந்த ஆப்ஷனுக்கு போகணும்னா ஏழை கிளிக் பண்ணால் நான் ஏழுக்கு டேரெக்டாக போயிடும், தெரியுதுங்களா? மறுபடியும் நான் வந்து இப்போ நான் மூணாவது ட்ராக்குக்கு போகணும், மூணை கிளிக் பண்ணால் மூணுக்கு போகாது. மறுபடியும் எக்ஸிட் கொடுத்துட்டு மூணை கிளிக் பண்ணால் ட்ராக்குக்குள்ளே போகும், ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி இந்த ஜிபிஎஸ்ஸை வந்து யூஸ் பண்ணலாம். ஒவ்வொரு பேஜில் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்கிறத நான் வந்து உங்களுக்கு காட்டிட்டேன், எப்படி எப்படி இருக்கணும். ஸோ எப்போதுமே கொஞ்சம் ஸ்லோவாக தான் இருக்குது, தெரியுதுங்களா? நான் பேஜை கிளிக் பண்ணுறேன், கொஞ்சம் லேட்டாக தான் ஒரு பேஜே வருது பாருங்கள். பட் பேஜ் வந்து டிஃப் எல்லாமே ஃபுல்ஃபில்லாக இருக்குது. எப்படின்னா நமக்கு தேவையான எல்லாமே வருது. நார்மல் ரவுண்டு காம்பஸாக இருக்கட்டும், ஸ்கேல் காம்பஸாக இருக்கட்டும், மேப்பாக இருக்கட்டும், ஸ்பீடு ப்ரெஷர் கேஜாக இருக்கட்டும், ஸ்பீடாமீட்டராக இருக்கட்டும், AIS ரிலேட்டட், தெரியுதுங்களா? ஸோ எல்லாமே வந்து டீட்டெயில்டாக வருது. அதில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. நம்ம AIS இருந்தால் டேரெக்டாகவே ஆட் பண்ணிக்கலாம் இந்த ஜிபிஎஸ்சில். அடுத்து மெனு ஸ்க்ரீன். ஸோ மெனுவில் என்னென்ன இருக்குது, செட்டிங்ஸ்லாம் நம்ம தனியாகவே வீடியோ போடலாம். ஜஸ்ட்டு இந்த ஜிபிஎஸ்சில் வந்து என்னென்ன இருக்குதுன்னு ஜஸ்ட்டு ஒரு வீடியோ, யாராவது வந்து எஸ்ஹெச் ஐநூற்றி தொண்ணூத்தெட்டை பற்றி தேடலாம், இல்லை யார்ட்டையாவது செகண்ட்ஸ் இருக்கலாம், வாங்கலாமா அப்படின்னு சொல்கிற ஒரு ஐடியா கிடைக்கலாம். ஆனால் அவங்களுக்கு வீடியோ கிடைக்காது தமிழில். அவங்களுக்காக நம்மளோட வீடியோ வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஜஸ்ட் வந்து on off button, settings button இருக்குது. ஸோ செட்டிங்ஸில் வந்து சில ஆப்ஷன்ஸ் வரும். அதாவது எல்சிடியோட பிரைட்னஸ் கம்மி பண்ணுறது, கூட்டுறது, தெரியுதுங்களா? அதுக்கப்புறம் இதில் வால்யூம் இன் அவுட்டுன்னு இருக்குது. இப்போ வால்யூம் இன் அவுட்னா நமக்கு தெரியுதுங்களா? இந்த மாதிரி வால்யூம் வச்சிட்டோம்னா நம்ம எந்த பட்டனை கிளிக் பண்ணாலும் இந்த மாதிரி சவுண்ட் வரும். சரி, இது கொஞ்சம் இரிட்டேட் ஆகுதுன்னா நீங்கள் வந்து இதை ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த வா இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு கீழே இந்தா இருக்கா, இதை வந்து நீங்கள் கம்மி பண்ணிட்டீங்கன்னா அந்த வால்யூம் வராது. ஸோ இந்த மாதிரி ரொம்ப ஆப்ஷன்ஸ் இருக்குது. எல்லாத்தையுமே நம்ம செப்பரேட் செப்பரேட்டாக பார்க்கலாம். ஸோ இதில் என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்கிறத சொல்லிட்டேன். ஆனால் இதில் வந்து சோனார் கிடையாது. சோனாருக்குன்னு தனியாக வந்து இதே நம்பர்லேயே அவங்க எக்ஸ்ட்ரா வச்சு போட்டிருக்காங்க. பட் இந்த சிபிஎஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா சன்ஹேங் எஸ்ஹெச் ஐநூற்றி தொண்ணூத்தெட்டில் நமக்கு சோனாருக்கான பின்னு கிடையாது. என்எம்ஏ பின்னு, ஆண்டனா பின்னு, பவர் பின்னு, இது ரெண்டு தான் இருக்குது. இந்த மூணு தான் இருக்குது, ஓகேங்களா? ஸோ அதனால் இதில் வந்து சோனார் கிடையாது. ஜஸ்ட் நம்ம வந்து ஜிபிஎஸ், மேப்பு, மெமரி கார்டு, அதுக்கப்புறம் AIS சம்மந்தமானதை பார்த்துக்கலாம். ஸோ ஸ்க்ரீன் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறதையும் பார்த்துருப்பீங்க, ஓகேங்களா? ஸோ இதில் வந்து இன்டர்னல் ஆண்டனா கிடையாது, எக்ஸ்டர்னல் ஆண்டனா தான். அதாவது ஆண்டனா வெளியில் தான் போடணும், உள்ளே எதுவுமே இருக்காது, ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து என்னென்ன ஆப்ஷன்ஸ் வந்துச்சு அப்படின்னு சொல்கிறத நான் வந்து சொல்லிட்டேன். ஸோ இது மூலியமாக உங்களுக்கு சன்ஹேங் எஸ்ஹெச் ஐநூற்றி தொண்ணூற்றி எட்டை பற்றின ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க.